இனிமேல் இந்த நவம்பர் மாதத்தில் இவர்கள் யாரிடமும் போய் எதையும் எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டாம். இதற்கு மாறாக மற்றவர்கள்தான் இவர்களை தேடி வந்து அவர்களுக்கு தேவையான ஒரு விஷயத்தை சாதித்துக் கொள்வார்கள். நான் ஏற்கனவே சொன்னது போல் ஒரு ஃபேண்டசி ஃபீலிங், அதாவது இந்த நடு வயதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு காதலாக இருக்கலாம், அல்லனா அவர்களுடைய லிவிங் ரிலேஷன்ஷிப் போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் இவர்களுக்கு நிறைய ப்ளஸ் பாயிண்டை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. ஸோ மேஷராசிக்காரர்கள் ராசி அதிபதி செவ்வாய் அப்படின்னாவே ஒரு கெத்து, ஒரு கம்பீரம், ஒரு அட்மின்னு. நாம் யாரிடமும் எதற்கும் எந்த சூழ்நிலையிலும் போய் நிற்க வேண்டாம். மாறாக நாம் தான் மற்றவர்களுக்கு எடுத்து கொடுப்பவர்களாக இருக்க போகிறோம் என்பதை நிரூபிக்கக்கூடிய காலம் இவர்களுக்கு வந்துவிட்டது. இந்த ராகுவை செவ்வாய் பார்க்க மூணாம் இடத்து அதிபதி புதன் ராசி அதிபதி சேர்க்கை, பிறகு அவரே சுக்கிரனுடைய வீட்டில். இதைத்தான் காம திரிகோணம் என்ற அமைப்பில் வரக்கூடிய வீடுகள். இதனால் கண்டிப்பாக ஒரு அஃபேர் என்பது மேஷராசிக்காரர்களுக்கு ஏற்படும். ஆணாக இருந்தால் பெண் தொடர்பும், பெண்ணாக இருந்தால் ஒரு தேவையில்லாத ஆண் தொடர்பும் ஏற்படும்.